Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 3வது வசனம். தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். பாருங்களேன், வேதவசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. Those who are in love towards Christ. எந்த ஒரு மனிதன் கர்த்தர் மேல் அன்பு வைத்திருக்கிறானோ அவன் கர்த்தரால் அறியப்பட்டிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் தேவ அன்பு பிரதானமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் அன்பு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. ஜனங்கள் கர்த்தரை தேடுகிறார்கள். ஆனால் ஒரு காரணத்திற்காக மட்டும் தேடுதல் இருக்கக்கூடாது. உண்மையாய் கர்த்தரை தேடணும். சில பேரை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நன்மை கிடைக்கிற வரைக்கும் தேடுவார்கள், பிற்பாடு அவர் கர்த்தரை தேட மாட்டாங்க. அப்படி அல்ல, எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் கர்த்தரை நாம் அன்பு கூற வேண்டும். முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடு அன்பு கூறணும். பாருங்களேன், கர்த்தருடைய ஊழியக்காரன் பவுல் சொல்லுகிறார், நாம் அவரில் அன்பு கூறுகிறதினாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அன்பு நமக்குள் இருக்கும் பொழுது இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் தேவனால் அறியப்பட்டிருக்கிறீர்கள். நிறைய பேர் நம்ம நினைப்போம், இவங்க கண்ணில் நான் பட்டா நல்லா இருக்குமே, இவங்களால் நான் அறியப்பட்டால் நல்லா இருக்குமே, இவங்ககிட்ட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைச்சா நல்லா இருக்குமே நம்ம நினைப்போம். ஆனால் தேவன் உங்களை அறிவார். அவர் மேலே நீங்கள் அன்பு வைக்கும் பொழுது அவர் உங்களை அறிந்து கொள்வார். வேத வசனத்திலே நம்ம வாசிக்கும் பொழுது மரியாள் தேவனுடைய பாதத்தை விடலை. பாருங்களேன், மார்த்தாள் பற்பல வேலைகளை குறித்து கவலைப்பட்டாள். ஆனால் மரியாள் தேவ சமூகத்தில் காத்திருந்து அவருடைய வார்த்தையை மணிக்கணக்காக கேட்டதுனால கர்த்தர் ஏசப்பா அவளை பார்த்து சொன்னது என்ன தெரியுமா? நல்ல பங்கை, எடுபடாத நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டாள். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த நல்ல பங்கு அதை போல் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அவர் மேலே யார் அன்பு வைத்திருக்கிறார்களோ அவரால் நீங்கள் அறியப்பட்டிருக்கிறீங்க. உலகத்தால் அறியப்படாட்டாலும் பிரச்சனை இல்லை, கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்கள் பேர் அவருக்கு தெரியும், உங்கள் அட்ரஸ் அவருக்கு தெரியும், உங்கள் வீடு அவருக்கு தெரியும், உங்கள் பேர், உங்கள் பிள்ளைங்க பேர் எல்லாம் அவருக்கு தெரியும். உங்கள் வீட்டை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைப்பார். யோபுவின் வீட்டு எப்படி கர்த்தருக்கு தெரிந்ததோ அதே போல் உங்கள் வீடு தெரியும். ஏன்னா நீங்கள் அவர் மேலே அன்பு வச்சிருக்கிறீங்க. மறுபடியும் சொல்லுங்கள், கர்த்தாவே இன்னும் நான் உங்கள் மேலே உண்மையாய் அன்பு செலுத்த உதவி செய்யும் கேளுங்க. கர்த்தர் உங்களை அறிவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதித்து உன் மேலே அன்பு வைக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.